மகன் வந்து சீக்கிரம் வாங்க, நாங்கள் ரொம்ப ரொம்ப தாமதமாகி விட்டோம். ஓ, ஒரு வேளையிலும் சற்று அவசரம் காட்டினால் ஏதாவது நடந்துவிடும். அதனால தான் பெரியவர்கள் ஒன்று சரியா சொல்லுவார்கள், அவசரமும் சைத்தானின் வேலை. சரி நீ வா, நான் ஒரு வேலை செய்கிறேன்.
என்னால் எதுவும் செய்யலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களை தொடர்பு கொள்கிறேன், சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆமாம், நான் பண்ணுறேன். வாலைக்கும் அஸ்ஸலாம். ஜி, எனக்கு இங்குள்ள மேலாளரை சந்திக்க வேண்டும்.
ஆம் ஐயா, நான் தான் மேலாளர், சொல்லுங்கள்.
என்னால் ஒன்றேயால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. நான் அதுக்கு பணம் செலுத்த விரும்புகிறேன்.
என்ன நஷ்டம் ஏற்பட்டது சார்?
இது வெளியில உங்களுக்கு ஒரு ஷோகேஸ் வைக்கப்பட்டிருந்தது இல்லையா?
அது என் கையால் உடைந்து விட்டது.
அங்கே யாரும் இல்லையா?
இல்ல, யாரும் இல்ல சார்.
நீங்க போயிருக்கலாமே.
இல்லை, நான் எப்படி அப்படி போவேன்? என்னால் நஷ்டம் ஏற்பட்டது.
சார், உங்களை யாரும் பார்க்காத போது நீங்க ஏன் என்னிடம் வந்தீர்கள்?
பார்த்தார்கள்.
யாரு பார்த்தார்?
இன்றைக்கு யார் என்ன பார்க்கிறாரோ நாளைக்கு அவரே அதையே செய்வார். நாம் அவங்களுக்கு நேர்மையை கற்றுக் கொடுக்கலைனால் வேறு யார் கற்றுக் கொடுப்பாங்க? பாருங்க, உங்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டாலும் சொல்லுங்கள், எனக்கு தாமதமாகிறது.
ஐயோ சார், பணத்தின் அவசியம் இல்லை. நாமும் நம் குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட பயிற்சியை கொடுக்க வேண்டும்.
நன்றி சார்.
Welcome.
மகனா போலாம்.